நீ வேலைக்கு செல்ல வேணாம் என்று சொன்ன கணவனுக்கு காத்திருந்த அதிர்ச்சி. மதுரையில் நடந்த ஒரு கொடூரமான சம்பவத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மதுரை மாவட்டம் அப்பன் திருப்பதி அருகே உள்ள வெள்ளியங்குன்றம் அரண்மனை வீதியை சேர்ந்தவர் தான் செந்தில்குமார், வயது முப்பத்தி ரெண்டு. இவர் ஒரு ஆட்டோ டிரைவர். இவருடைய மனைவிதான் மாலதி, வயது இருபத்தெட்டு. இந்த தம்பதிகளுக்கு ஒரு குழந்தையும் உள்ளது. இவர் கள்ளந்திரியில் உள்ள ஒரு ஜூஸ் கடையில் வேலை செய்து வருகிறார். இவர் வேலை செய்வது செந்தில்குமாருக்கு பிடிக்கவில்லை என கூறப்படுகிறது. எனவே அவர் தன்னுடைய மனைவியை வேலைக்கு செல்ல வேண்டாம் என கூறி வந்துள்ளார். ஆனால் மாலதியோ அதை கேட்காமல் தினசரி வேலைக்கு சென்று வந்துள்ளார். இதனால் அவர்களுக்கிடையே தகராறு ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் நேற்று முன்தினம் இரவும் இது தொடர்பாக கணவன் மனைவிக்கிடையே தகராறு ஏற்பட்டது. இதில் ஆத்திரமடைந்த மாலதி செந்தில்குமார் மீது கொதிக்கும் எண்ணெயை ஊற்றியுள்ளார். இதில் செந்தில்குமார் உடல் முழுவதும் பலத்த தீக்காயமடைந்த நிலையில் அந்த பகுதியினர் அவரை மீட்டு அரசு ஆஸ்பத்திரியில் சேர்த்துள்ளனர். அங்கு நாற்பது சதவீத காயங்களுடன் உயிருக்கு ஆபத்தான நிலையில் அவர் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த சம்பவம் தொடர்பாக அப்பன் திருப்பதி போலீசார் மாலதி மீது வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகிறார்கள். இந்த சம்பவம் தற்போது அந்த பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.